இப்போ நம்ம பார்க்க போகிறது மிஸ்ஸிங் டாக்குமெண்ட். ஆவணங்கள் தொலைந்து விட்டால் என்ன செய்யணும்? அதாவது ஒரு சொத்தின் ஆவணம், அதாவது பிளாட்டுகள், காலி இடங்கள், நிலம், கட்டிடங்கள், வீடு, கடை, காம்ப்ளெக்ஸ், இப்படி எதாக இருந்தாலும் நம்ம வாங்கினதுக்கு ஒரிஜினல் கிரையப்பத்திரம், சேல் டீடு இருக்கும். அது தொலைஞ்சிருச்சுன்னா நம்ம அந்த டாக்குமெண்ட் மேலே அந்த இடம், கடை, வீடு எதாக இருந்தாலும் அதுக்கு லோன் வாங்கவோ அல்லது விற்பனை செய்யவோ, அந்த மாதிரி லோன் வாங்க போனால் பேங்க்ல ஒரிஜினல் கேட்பாங்க. நம்ம வேற ஒருத்தருக்கு விற்கணும், அடமானம் வைக்கணும், அந்த மாதிரி சூழ்நிலையில் சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸ், சார் பதிவாளர் அலுவலகத்தில் அசல் ஆவணம் ஒரிஜினல் கேட்பாங்க. அது தொலைஞ்சு போச்சுன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அதான் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ஆவணம் தொலைஞ்சு போச்சுன்னா அதுக்கு ஒரு நகல் மனு போட்டு ஜெராக்ஸ் வச்சுக்கணும். நம்ம அந்த ஜெராக்ஸ் காப்பியை கையில் வச்சுட்டு அது எந்த இடத்தில் காணாமல் போனதோ அங்கே உள்ள ஒரு காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கணும். உங்கள் இடம் வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிள் சைதாப்பேட்டையில் இருக்குது, நீங்கள் வந்து அதை வடபழனியில் தொலைச்சிட்டீங்க அப்படின்னா எங்கே தொலைஞ்சதோ அந்த இடத்துல தான் புகார் கொடுக்க முடியும். உங்கள் இடம் இருக்கிற இடத்துல கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இது எதுக்குன்னா தொலைஞ்சு போச்சு அப்புறம் எங்கே தொலைஞ்சான்னு நம்ம சொல்ல முடியாது நார்மலாக. ஏன் இதை இந்த ஜூரிஸ்டிக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, இந்த எல்லை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் எந்த ஸ்டேஷனில் இருக்காங்களோ அந்த ஏரியாவில் போய் தொலைஞ்ச மாதிரி கணக்கு காட்டிடுவாங்க. இவர் திருநெல்வேலியில் இருந்திருப்பாரு, சென்னையில் இவங்களுக்கு ஃப்ரெண்டோ ரிலேட்டிவோ தெரிஞ்சவரோ ஒரு போலீஸ் இருந்திருப்பாங்க. அப்போ நான் சென்னைக்கு இந்த டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு வந்தேன், ஒரு கோர்ட்டுக்காக வந்தேன், ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்க வந்தேன், அங்கே தொலைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த சப்ஜெக்ட் இருக்கட்டும். நம்ம அந்த ஆவணம் தொலைஞ்சிருச்சுன்னா அந்த தொலைந்த இடம் அப்படின்னு நம்பப்படுற இடத்துல உள்ள காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுக்கணும். இதுக்கு முன்னாடி இந்த ஆன்லைன் ப்ரொசீஜர்லாம் இருந்தது, இப்போவும் ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் தொலைஞ்சதுக்கு மட்டும் நம்ம நேரடியாக போய் கொடுக்கணும். கொடுக்கும்போது அது கூட என்ன செய்யணும்னா ரெண்டு set xerox copy with attestation, notary attestation வாங்கி கொடுக்கணும். அது கூட ஈஸி, இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கான வில்லங்க சான்றிதழ், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட், அதையும் இணைச்சி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ அதுவும் கூட வச்சு அது கூட ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும். அஃபிடவிட்டில் என்ன சொல்லணும்னா இந்த டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்றது உண்மைதான், நான் இதை வந்து வேற எங்கேயும் அடமானமோ அல்லது வேற அக்ரிமெண்ட்டோ அல்லது யார்ட்டையோ கொடுத்து கடனோ எதுவும் வாங்கலை. இது வந்து நீதிமன்றத்தில் கேசஸ் போட்டிருந்தா ஒரிஜினல் வந்து கோர்ட்டில் இருக்கும். அது கோர்ட்டில் ஒரிஜினல் இருந்தாலும் அது மேக்சிமம் அதிகபட்சமாக ஈஸியில் வராது. ஒரு சில கேஸில் நம்ம அதை கொண்டு போய் ஈஸியில் பதிஞ்சால் மட்டும்தான் இது சம்மந்தம் வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குன்னு ஒரு ஈஸியில் தெரியும். மற்றபடி அது ஈஸிலையும் தெரியாது. அப்போ நீதிமன்றத்தில் வச்சுட்டு கூட காணோம்னு சொல்லலாம்.
அதனால் இது மாதிரி நான் வேற எந்த இடத்துலையும் இந்த டாக்குமெண்ட்டை வச்சுட்டு இங்கே போய் சொல்லலை. அப்படி ஏதாவது இருந்து பின்னாடி தெரிய வந்தால் அதுக்கு நான் தான் பொறுப்பு அப்படின்னு ஒரு அஃபிடவிட் கொடுக்கணும். அதே மாதிரி தனிப்பட்ட ஒருத்தர் பேரில் மட்டும் அந்த டாக்குமெண்ட் இருந்தால் அவர் மட்டும் அந்த புகாரை கொடுத்தா போதும். எத்தனாம் தேதி எந்த இடத்துல தொலைஞ்சது, அந்த ஆவணத்தோட சொத்து விவரங்கள், சர்வே நம்பர், ஏரியா, அளவு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை மென்ஷன் பண்ணி அந்த புகாரில் சொல்லியிருக்கணும். அது ஒன்றுக்கு மேற்பட்ட ஓனர்கள் இருந்தால், ரெண்டு மூணு பேர் கூட்டாக வாங்கியிருக்காங்க, இல்லை அண்ணன் தம்பி, இல்லை கணவன் மனைவி, அப்பா பையன், இப்படிலாம் கூட்டாக இருந்தால் அவங்க எல்லார்ட்டையுமே இந்த புகார் கொடுக்கறதுக்கு இவருக்கு நாங்கள் அதிகாரம் கொடுக்கிறோம், இவர் இந்த புகாரை நடத்தி not traceable certificate வாங்குறதுக்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அவங்ககிட்டயே நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். அந்த சொத்துக்கு உடன் உரிமையாளர்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்ககிட்ட. இப்போ சொத்து பூர்வீக சொத்தா இருந்து அவர் இறந்துட்டாரு, அதுக்கு டாக்குமெண்ட் எடுத்து தான் ஃபர்தராக நம்ம போய் பதியணும். ஒரு குடும்பத்தில் அப்பா பேர்ல சொத்து இருக்கு, அப்பா தொலைச்சிட்டாரு, இப்பதான் நமக்கு அது தெரிய வருது அப்படின்னா அந்த அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட், அப்பாவுக்கு வாரிசுகள் எவ்வளோ பேர், அவ்வளோ பேரும் இந்த ஒருத்தருக்கு நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கணும். இவர் இந்த ப்ரொசீடிங்ஸை முடிச்சு அந்த டாக்குமெண்ட் வாங்குறதுக்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை, காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கறதுக்குன்னு அவங்ககிட்ட இருந்து பங்காளிகள் அவங்ககிட்ட இருந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். இதெல்லாம் வாங்கி போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க வந்து போலீஸ் வந்து ஒரு சிஎஸ்ஆர் சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, புகார் மனு ஏற்பு சான்றிதழ், அதான் சிஎஸ்ஆர். அதை வாங்கினதுக்கப்புறம் இவர் வந்து ஒரு லோக்கல் பேப்பரில், தமிழ் பேப்பர் ஒன்று, இங்கிலீஷ் பேப்பர் ஒன்றில் விளம்பரம் கொடுக்கணும். அந்த விளம்பரத்தை பார்த்துட்டு யாராவது போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இவர் என்கிட்ட வந்து இந்த டாக்குமெண்ட்டை கொடுத்து கடன் வாங்கியிருக்காரு, அடமானம் வச்சிருக்காரு, எனக்கு விற்கிறதாக அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, அல்லது எனக்கு இதை வித்துட்டாரு, இப்படி ஏதாவது சொன்னால் அது not traceable certificate கொடுக்க மாட்டாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு யாராவது தகவல் சொன்னாலும் கொடுக்க மாட்டாங்க. இது எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பத்து நாள் பதினஞ்சு நாள் அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனில் அவங்களும் விசாரிப்பாங்க. அந்த சொத்து இருக்கிற இடம், இவங்க வீடு இருக்கிற இடம், இவர் சம்பந்தப்பட்ட தெரிஞ்ச ஆட்களுக்கெல்லாம் விசாரிப்பாங்க. இவர் உண்மையை சொல்றாரா, உண்மையிலே ஆவணம் தொலைஞ்சு போச்சா அப்படிலாம் விசாரிச்சுட்டு அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா அவங்க வந்து not traceable certificate கொடுப்பாங்க. ஒரு சில காவல் நிலையங்கள்ல எஃப்ஐஆர் போடுறாங்க, எஃப்ஐஆர் போட்டு not traceable certificate கொடுக்குறாங்க, அதாவது ஆவணம் கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்றது. ஒரு சில ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் இல்லாமல் சிஎஸ்ஆர் ஸ்டேஜ்லேயே வந்து not traceable certificate கொடுத்துட்றாங்க. நம்ம இதை கையில வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அந்த சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் வாங்கின நகல் மனு அதையும் வச்சுக்கிட்டா அது வந்து வேலிடு, அதுதான் அசலுக்கு நிகரான ஒரு பத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வச்சுட்டு நம்ம ஃபர்தரா அந்த சொத்து சம்பந்தமா வேற எந்த விதமான கடன் வாங்கவோ, லோன் வாங்கவோ, விற்கவோ, அடமானம் வைக்கவோ எல்லாமே பண்றதுக்கு அந்த ரைட்ஸ் வந்துடும். இது வந்து அந்த பேப்பர் பப்ளிகேஷன்ல என்ன இருக்குன்னா, அந்த யார் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்குறாரோ, புகார் கொடுத்துருக்காரோ அவரோட பேர், ஊர், முகவரி, அப்புறம் அந்த சொத்தின் ஷெட்யூல், தபசில் சொத்துன்னு சொல்லுவோம்ல, அதோட ஃபுல்லு மாவட்டம், வட்டம், கிராமம், சர்வே எண், இது மாதிரி அதோட ஃபுல் டீட்டெயில், எவ்வளோ பரப்பளவு, அந்த ஃபுல் டீட்டெயில் அந்த பேப்பர் விளம்பரத்தில் இருக்கணும். அது மாதிரி இவரோட தொடர்பு எண், ஒருவேளை உண்மையிலேயே தொலைஞ்சிருந்து இந்த விளம்பரத்தை பார்த்துட்டு யாராவது அதை கையில் எடுத்து வச்சிருந்தாங்கன்னா இவர்கிட்ட கொண்டு வந்து ஒப்படைப்பாங்க. இவர்கிட்டயோ காவல் நிலையத்திலேயோ கொண்டு வந்து ஒப்படைச்சிருவாங்க. அதுக்காக இவரோட தொடர்பு முகவரி, தொலைபேசி எண் போன்ற டீட்டெயிலாம் வந்து நம்ம அதில் கொடுத்துருக்கணும். இது மாதிரி வந்து அந்த ஆவணங்கள் திருட்டு போறது, இப்போ இந்த சென்னையில மிக்ஜாம் புயல் வந்தது, அதுல புயல், வெள்ளம், மழை, அதுல அழிஞ்சு போறது, தீயில எரியறது, இந்த மாதிரி என்ன நடந்தாலும் அதுக்கும் இதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணணும். கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் with notary attestation, with undertaken, அப்புறம் சர்டிஃபிகேட்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்புறம் அவங்ககிட்ட வந்து ஒரு அவங்ககிட்ட புகார், போலீஸ் புகார் கொடுத்ததுக்கப்புறம் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கணும். பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் not traceable certificate வாங்கணும். அந்த not traceable certificate வாங்கினதுக்கப்புறம் அதை வச்சு சப் ரிஜிஸ்ட்ராரில் ஒரு டூப்ளிகேட் காப்பி வாங்கணும். அது அசலுக்கு இணையானது. இதை வச்சு நம்ம வந்து லீகல் ஒப்பீனியன், இபி கட்டுறது, பிளான், பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்குறது, தீர்வை போடுறது, டேக்ஸ் கட்டுறது, இது எல்லாமே அந்த டூப்ளிகேட்டை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இந்த செய்தி வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையுள்ளதாக இருக்கும், அதாவது யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன். இதே மாதிரி பல்வேறு யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நம்ம சேனலில் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பணம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான், இலவசம் தான். நன்றி, வணக்கம்.